Hi from K G S Tex. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸ் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் சேரீ. சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. செலிபிரிட்டி வேரிஸ் வேர் சேரீ தான் இது. சேரீ வந்து பார்த்தீங்கன்னா முந்தியிலையும் உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துடும், ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துருங்க. இந்த கான்ட்ராஸ்ட்ல இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. சிங்கிள் கலர் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்கள் கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் சாரீஸ் நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது பாருங்கள். சிங்கிள் சிங்கிள் சேரீ தான், செலிபிரிட்டி சாரீஸ் ஃபுல் மூவ்மெண்ட்டில் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாம். சேரீயோட ஒரிஜினல் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you. Celebrity celebrity wear சேரீங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் மட்டும் கொண்டு வந்திருக்கோங்க. Hundred sarees ready stock available இருக்குது. நீங்கள் ஒரு சேரீ வேணும்னாலுமே நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்புக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய புது புது கலெக்ஷன், புது புது டிசைன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் கலருங்க. அதனால தான் இந்த சிங்கிள் சேரீ மட்டும் இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி தான் கஸ்டமர் கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வீடியோ போட்டிருக்கோம். அதோட ஒரிஜினல் பிக்சர்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சரிங்களா? சரி, புக்கிங் போயிட்டுருக்கு. எவ்வளோ குயிக்காக புக்கிங் பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக புக்கிங் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயே கலர்ஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீவிங் போயிட்டுருக்கு. வீவிங் ஒர்க்கு அதுவும் வரும். அதையும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். Thank you.